Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் தைப்பூச விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வரோம் இல்லையா? முருகப்பெருமானுடைய மிகச்சிறப்புக்குரிய இந்த தைப்பூச விழாவை எப்படி கொண்டாடணும், எந்த முறையில வழிபாடு செய்யணும், தைப்பூசம் அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும், நம்மளோட விரதத்தை எப்படி முடிக்கணும், எந்த நேரத்துல முடிக்கணும் அப்படிங்கிற முழு விளக்கம் இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ காட்டிட்டு இருக்க இந்த மரக்கட்டை இருக்கு இல்லையா, இது வந்து கருங்காலி மரக்கட்டை. இது அபிஷேகத்துக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அமைச்சிருந்தாங்க. இந்த மரம் வந்து இன்னும் காயலை, இப்போ லைட்டா காய ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி பிளாக் ஆயிருக்குல்ல, இது வந்து நல்லா ஃபுல்லாவே பிளாக் ஆயிடும். கொஞ்சம் மேடு பள்ளமா தான் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிற மாதிரி தான் இருக்கு. இதை வந்து சமமா கட் பண்ணி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து கொண்டு வந்த அன்னைக்கே வந்து அபிஷேகம் பண்ற மாதிரி இருந்தது, அதனால அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு அபிஷேகம் செஞ்சுட்டேன். இதை வந்து சமமா கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பொதுவா தமிழர்களுடைய திருவிழா விழாக்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பௌர்ணமியை ஒட்டி தான் வரும். பௌர்ணமி அன்னைக்கு கண் விழித்து இறைவனை வழிபாடு செய்யறத வழக்கமா வச்சுட்டு வந்திருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். நம்மளுடைய தமிழ் கடவுள்களான இரு பெரும் கடவுள்கள் சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானுக்கு பொதுவான நாட்கள் விருப்ப நாட்களாக அமைஞ்சிருக்கு. இது சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் விருப்ப நாட்கள் அப்படிங்கிறத தாண்டி விசேஷ நாட்களும் கூட. அந்த வகையில பார்த்தா வைகாசி விசாகம், தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம் இந்த நாட்கள் எல்லாம் சிவபெருமானுக்கும் உரியது, முருகப்பெருமானுக்கும் உரியது. தைப்பூசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாகவே கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமானுக்கு மிகச்சிறப்பான நாள் தைப்பூச திருவிழா. வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஊன் உருக உள்ளம் உருக முருகா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை மாதிரி ஓடி வந்து நம்மளை காப்பாத்துவாரு. அப்பேற்பட்ட கலியுக கடவுளான கந்தபிரானுக்கு மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு சென்று அங்கு வீற்றிருக்கக்கூடிய பழனி ஆண்டவரை தரிசிச்சுட்டு அவர்களுடைய விரதத்தை முடிக்கிறவங்க நிறைய பேர். நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்துல எல்லாம் இந்த முறையில தான் நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இந்த கலியுக காலத்திலையும் மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து பாத யாத்திரையா போயிட்டு பழனி ஆண்டவரை தரிசிக்கிற மக்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், இந்த மாதிரி தான் வழிபாடு செய்யணுமா, இந்த முறையில வழிபாடு செஞ்சாதான் நம்மளுக்கு அதுக்கான பலன் கிடைக்குமா அப்படின்னா, நம்மளுடைய வீட்டுல முருகப்பெருமான மனதார நினைச்சு ஊன் உருக உள்ளம் உருக முருகா அப்படின்னு சொல்லி தினந்தோறும் வழிபாடு செஞ்சா கூட முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளை நம்மளால பெற முடியும். முருகப்பெருமானுக்காக நாற்பத்தி எட்டு நாட்கள் அசைவம் சாப்பிடாமல் விரதமிருந்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அது கடவுள் நினைச்சா மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும்.
நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாது, தினந்தோறும் எங்களால் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு நிவேதனம் வச்சு வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்துல தைப்பூசம் அன்னைக்கு அன்னைக்கு நாள் முழுக்க உபவாசம் இருந்து முருகப்பெருமானை நினைச்சு வழிபாடு செஞ்சா கூட முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் நம்மளுக்கு கிடைக்கும். தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருக்கிறது எப்படி, உபவாசம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். தைப்பூசம் அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமான மனதார நினைச்சு திருநீரு கை நிறைய எடுத்து நெற்றி நிறைய பூசி விட்டுக்கோங்க. சந்தனத்தை குழச்சி நெற்றியில இட்டுக்கோங்க. பூஜை அறைக்கு போயிட்டு விளக்கேத்தி வச்சு தீப தூபம்லாம் காட்டி வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு விடுங்க. பூஜை அறையில கொஞ்ச நேரம் உட்கார்ந்து முருகப்பெருமான மனதார நினைச்சு கந்தனுக்கு உகந்த பாடல்கள், போற்றிகள், திருநாமங்கள் உங்களுக்கு எது தெரியுதோ அதை பாராயணம் பண்ணுங்க. விக்கிரக வழிபாடு செய்யறவங்களா இருந்தா காலையிலேயே அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி முடியல அப்படிங்கிற பட்சத்துல மாலை நேரத்துல ஆறு மணிக்கு விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்வோம் இல்லையா, அந்த நேரத்துல அபிஷேக வழிபாடு ஆராதனை எல்லாம் செஞ்சு நம்மளுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு படையலிடலாம். வடை பாயசத்தோட படையலிட்டு முருகப்பெருமான தைப்பூச தினத்தன்னைக்கு வழிபாடு செய்யறது மிக சிறப்பான ஒன்று. தைப்பூச தினத்தன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு நாள் முழுக்க உபவாசம் இருந்து மாலை நேர வழிபாட்டை முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம உணவு எடுத்துக்கலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களுக்கும் இதே தான். அன்னைக்கு தினம் தைப்பூச தினத்தன்னைக்கு முழுக்க உபவாசம் இருந்து மாலை நேர வழிபாட்டை முடிச்சதுக்கு அப்புறமா உணவு எடுத்துக்கலாம். அர்ச்சனைக்கான மலர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பதிவிலும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த மலர்கள்ல ஒன்று செவ்வரளி பூ. எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல உங்ககிட்ட என்ன மலர்கள் இருக்கோ அதை வச்சு அர்ச்சனை செஞ்சுக்கலாம். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். தைப்பூச விரதம் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முருகப்பெருமான் மேல பக்தி கலந்த காதலோட யாரெல்லாம் இருக்கோமோ அவங்க எல்லாருமே இந்த விரதத்தை இருக்கலாம். குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க அன்றைய தினம் தைப்பூச தினத்தன்னைக்கு முழுக்க உபவாசம் இருந்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. திருமணமாகணும், நோய் நீங்கணும், வறுமை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த தைப்பூச விரதத்தை இருக்கலாம். வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு, தொட்டதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை வருது, வாழ்க்கையில பகைமை அப்படிங்கறது அதிகரிச்சுட்டே போகுது அப்படிங்கிறவங்க கூட இந்த தைப்பூச விரதத்தை மேற்கொள்ளலாம். இப்போ உபவாசத்தை பத்தி நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். எங்களுக்கு உடம்பு சரியில்லை, நாங்க என்ன பண்றது, தெரியாம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றீங்க. அறியாமல் செய்யப்படுகிற எதுவுமே தவறாக எடுத்துக்கொள்ளப்படாது. அதனால தெரியாம செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுல எந்த தவறும் கிடையாது. உபவாசம் இருந்து வழிபாடு செய்ய முடியறவங்க அதை செய்யலாம். உபவாசம் பத்தி நிறைய பதிவுகள்ல நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அவரவர்களுடைய உடல் நலத்தை பொறுத்து வயதானவர்கள் முடியல அப்படிங்கிற பட்சத்துல உபவாசம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உடல் நலம் நல்லா இருக்கு, ஒரு நாள் முழுக்க உபவாசம் எங்களால் இருக்க முடியும், நல்ல திடகாத்திரமா இருக்கும் அப்படிங்கிறவங்க எல்லாம் உபவாசம் இருந்து வழிபாடு செய்யலாம். கர்ப்பமா இருக்கிறவங்க விரதம் இருக்கலாமா, உபவாசம் இருந்து அந்த வழிபாடு செய்யலாமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஏன்னா நம்ம மட்டும் கிடையாது, நம்மளை நம்பி இன்னொரு உயிரும் இருக்கு. அதனால அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம உபவாசத்தை தவிர்க்கிறது நல்லது. உபவாசம் முழுக்க, அதாவது சுத்தமாவே சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இளநியோ மோர் ஜூஸ் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம். விரதம் அப்படின்னாலே உபவாசம் இருக்கிறது தான். முடியல அப்படிங்கிற பட்சத்துல நம்மளை வருத்தி எந்த கடவுளும் விரதம் இருக்க சொல்லல. இந்த வருஷம் முடியலையா அடுத்த வருஷம் செஞ்சுக்கிறது. அதனால உபவாசம் இருந்து வழிபாடு செய்ய முடியலையே அப்படிங்கிற எந்த வருத்தமும் வேண்டாம். தைப்பூசம் அன்னைக்கு உபவாசம் இருந்து விரதம் இருந்து எங்களால வழிபாடு செய்ய முடியல, ரொம்ப எளிமையா வழிபாடு செஞ்சுக்கலாமா அப்படின்னா தாராளமா செஞ்சுக்கலாம். தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. அன்றைய தினம் கோவில்கள்ல செய்யப்படக்கூடிய பால் அபிஷேகத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அபிஷேகத்திற்காக நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பால் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு அரை லிட்டர் வாங்கி கொடுத்தா கூட போதுமானது. வீட்டுல முருகப்பெருமானுடைய விக்கிரகமோ இல்ல முருகப்பெருமானுடைய வேலோ இருந்துச்சு அப்படின்னா தைப்பூச தினத்தன்னைக்கு பால் அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. வீட்டுல விக்கிரக வழிபாடெல்லாம் எதுவும் செய்யல, வெறுமனே முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் வச்சுதான் நாங்க வழிபாடு செய்யறோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அந்த திருவுருவ படத்துக்கு நல்ல பூவால அலங்காரம் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் வச்சு வழிபாடு செய்யலாம். வீட்டுல வழிபாடு செய்யறதுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு செஞ்சுக்கோங்க. சக்கரை பொங்கல், பால் பாயசம், கேசரி அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு இனிப்பு வகை செஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு தைப்பூச விழா ரொம்பவே சிறப்பு. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில இந்த ஆண்டோட தைப்பூச விழா வரப்போகுது. அதனால இந்த ஆண்டோட தைப்பூச விழா அதிவிசேஷமா அமைஞ்சிருக்கு. நீங்க வீட்லயோ இல்ல கோவில்லயோ போயிட்டு விரதத்தை எடுத்துக்கலாம். அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு, இந்த குளிக்கிறதுல நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு. விரதம் இருக்கிறவங்க அன்றைய தினம் ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தைப்பூச தினத்தன்னைக்கு தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது மிக அவசியமான ஒன்று. குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு விரதம் இருக்கிறதா இருந்தாலும் சரி, வீட்லயே விரதம் இருக்கிறதா இருந்தாலும் இருந்துக்கலாம். அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சிகப்பு நிறத்தால் ஆன மலர்களால அர்ச்சனை செய்யறதோ இல்ல அலங்காரம் செய்யறதோ அதை வந்து நம்ம பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலயும் இந்த வருஷம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை வர்றதால சிகப்பு நிற பூக்களால அர்ச்சனை செய்யறது, அலங்காரம் செய்யறதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒன்று. சிகப்பு நிறத்துல பூக்கள் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல வருத்தம் வேண்டாம். எந்த நிறத்துல உங்களுக்கு அவைலபிளா இருக்கோ அதை வந்து முருகப்பெருமானுக்கு சாத்திக்கலாம். சிகப்பு நிற பூக்கள் கிடைக்குது, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சிகப்பு நிற பூக்களை உபயோகப்படுத்திக்கணும். அபிஷேக ஆராதனை, தீப தூபம், வீடு முழுக்க சாம்பிராணி எல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு மிகச்சிறப்பான ஒன்று. முருக வழிபாடு அப்படின்னாலே முதல்ல திருப்புகழ் பாராயணம் பண்றது மிக விசேஷமான ஒன்று. திருப்புகழ் பாராயணம் பண்ணதுக்கு அப்புறமா கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கு. அதுல எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் பாராயணம் பண்ணுங்க. நிறைய பேரோட வீட்டுல முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இருக்காது, வேல் மட்டுமே வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வருவீங்க. முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இல்லாம வேலுக்கு மட்டுமே அபிஷேக வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். மிகச்சிறப்பானது இந்த வரி, வேல் வேறில்லை வேலவன் வேறில்லை. அதனால வேலுக்கு அபிஷேக ஆராதனை செஞ்சாலே முருகப்பெருமான அபிஷேக ஆராதனை செஞ்சதுக்கு சமம். வேலுக்கு அபிஷேகம் பண்ணும்போது வேல் வகுப்பு படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம். தைப்பூச தினத்தன்னைக்கு முருகப்பெருமானை நினைச்சு உங்களால எத்தனை பதிகங்கள் பாராயணம் பண்ண முடியுதோ பண்ணலாம். நெய்வேத்தியமா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாயசம் வைக்கலாம், கேசரி வைக்கலாம், சர்க்கரை பொங்கல், ஏதாவது ஒரு இனிப்பு கலந்த அந்த நெய்வேத்தியம் வைக்கிறது சிறப்பு. இதெல்லாம் எங்களால் சமைச்சு வைக்க முடியாது, நாங்கள் ஹாஸ்டல்ல இருக்கோம், வெளியூர்ல இருந்து வேலை செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு இதுவுமே அவைலபிள் கிடையாது, எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்றவங்க ஒரு டம்ளர் பால் வச்சுடுங்க. அந்த பாலை வெறுமனே வைக்காம கொஞ்சமா ஏலக்காய் தட்டி போட்டு கொஞ்சம் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ கலந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தைப்பூச தினத்தன்னைக்கு முருகப்பெருமான கோவில்ல போயிட்டு தரிசிச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அப்படி முடியல அப்படிங்கிற பட்சத்துல வீட்லயே முருகப்பெருமான மனதார நினைச்சு வழிபாடு செய்யலாம். இந்த ஆண்டு தைப்பூச விரதம் எப்போ வருது, எந்த நேரத்துல வருது அப்படிங்கறத சொல்றேன். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையில இந்த தைப்பூச திருநாள் அமைஞ்சிருக்கு. முன்னாடி நாள் பத்தாம் தேதி திங்கட்கிழமை மாலையில ஏழு பதிமூணுல இருந்து அடுத்த நாள் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் ஏழு முப்பத்தி ஓரு மணி வரைக்கும் பூச நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. ஆனா பௌர்ணமி பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு ஐம்பத்தி ஒரு மணிக்கு மேலதான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வருஷம் பௌர்ணமியும் பூசமும் காலையிலிருந்தே சேர்ந்தே கிடையாது, வெறும் பூச நட்சத்திரம் மட்டும்தான் இருக்கு. மாலை நேரத்துல தான் பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. மாலை ஏழு முப்பது மணிக்கு மேலதான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வருது. அப்போ இந்த விரதம் எப்போதான் எந்த நாள்ல தான் இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்போதுமே விரதங்கள்ல சில விரதங்கள்ல திதியையும் சில விரதங்கள்ல நட்சத்திரத்தையும் பிரதானமா எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி இருக்கும்போது தைப்பூசம் இந்த விரதத்தோட பெயர்லயே இருக்கு பூச நட்சத்திரம். அதனால கோவில்லையும் சரி வீடுகள்லயும் சரி பூச நட்சத்திரம் இருக்கிற அந்த நேரத்துலதான் அபிஷேக ஆராதனை செய்யறதுக்கு கணக்கு எடுத்துக்கிறாங்க. அந்த வகையில பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை பூச நட்சத்திரம் பௌர்ணமி இணைந்து வருது. இது ரெண்டும் சேர்ந்து இணைந்து வருகின்ற நேரத்துல வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை ஏழு முப்பது மணிக்கு மேல ஒரு எட்டு மணிக்கு மேல அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாம். எட்டு மணிக்கு மேல முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு ஒரு டம்ளர் பாலா இருந்தா கூட போதுமானது. எட்டு மணிக்கு மேல நிவேதனம் வச்சு வழிபாடு செய்யலாம். விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க ஆறு மணிக்கு மேல விரதத்தை முடிச்சுக்கிறதா இருந்தாலும் சரி. ஆனா ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு மணிக்கு மேல ரெண்டுமே சேர்ந்து வருது இல்லையா? அந்த நேரத்துல விரதத்தை முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. ஆறு மணி வரைக்கும் தான் எங்களால விரதம் இருக்க முடிஞ்சது, அதுக்கு மேல முடியல அப்படிங்கிறவங்க தாராளமா சாப்பிட்டுக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இதுல எது உங்களுக்கு சௌகரியமோ அதுபடி உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். எங்களால முடியும், எட்டு மணி வரைக்கும் எங்களால ஃபாஸ்டிங் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே போல தைப்பூச தினத்தன்னைக்கு ஒரு சில மங்கள பொருட்கள் வீட்டுல வாங்கிட்டு வந்து வைங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பச்சரிசி கிடைச்சா வாங்கிட்டு வந்து வைங்க. ரொம்ப வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கால் கிலோ அரை கிலோ வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சா கூட போதுமானது. இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து தைப்பூச தினத்தன்னைக்கு வாங்கிட்டு வந்து வீட்டுல வைக்கிறோம் அப்படின்னா அன்னத்திற்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சந்தனம் வாங்கி வைக்கலாம், விபூதி வாங்கி வைக்கலாம், கல்லுப்பு வாங்கி வைக்கலாம், மயில் இறகு கிடைச்சா அதை கூட வாங்கி வைக்கலாம், திணை வகைகள் வாங்கி வைக்கலாம், மில்லட்ஸ்லாம் வரும் இல்லையா, அது மாதிரி கூட நம்ம வாங்கி வைக்கலாம். இது மாதிரி அன்றைய தினம் வாங்கி வைக்கிறதால என்ன பயன் அப்படின்னு கேட்டீங்கன்னா செல்வம் பெருகும். இப்ப பச்சரிசி வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அன்னத்திற்கு குறைவே இருக்காது, பகைமை அப்படிங்கிறது இருக்காது. பகைவர்களுடைய சூழ்ச்சியில நம்ம மாட்டாம தப்பிச்சுக்கலாம். தைப்பூச தினத்தன்னைக்கு பூஜை அறையில மா கோலம் போடுங்க. சத்கோண கோலம் போட்டு வெற்றிலை தீபம் ஏத்துறது ரொம்ப சிறப்பு. இந்த வருஷம் தைப்பூசம் முருகப்பெருமானுக்கே உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில வர்றதால நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிகப்பு நிற மலர்கள் முருகப்பெருமானுக்கு அலங்காரத்துக்கோ இல்ல அர்ச்சனைக்கோ நம்ம எடுத்துக்கிறது நல்லது. செம்பருத்தி பூ, சிகப்பு நிறத்துல ரோஜா எடுத்துக்கலாம். சும்மா ஒரு ஒரு பூக்கள் வச்சா கூட முருகப்பெருமானுக்கு போதுமானது. அப்படி உங்களால முடியும் அப்படிங்கிற பட்சத்துல மாலை மாதிரி நல்லா கோத்து முருகப்பெருமானுடைய விக்கிரகத்துக்கோ இல்ல முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கோ அணிவிச்சு அன்றைய தினம் ரொம்ப சிறப்பான வழிபாடு செய்யலாம். மலர் மாலை அப்படின்னாலே சிறப்புக்குரியது. அந்த சிறப்புக்குரிய மாலையை சிறப்பானவருக்கு சிறப்பான நாள்ல சிறப்பான வழிபாடோட பூஜை செய்யறது மிக சிறப்பு. தைப்பூச தினத்தன்னைக்கு ஒரு பத்து பேருக்கு, பத்து பேருக்கு கூட வேண்டாங்க, ஒரு ரெண்டு பேர் ஒரு மூணு பேருக்காச்சும் நம்ம அன்றைய தினம் அன்னதானம் அப்படிங்கிறத தரணும். இது ரொம்ப அவசியமான ஒன்று. உங்களால முடிஞ்சா நிறைய பேருக்கு கொடுக்கலாம். கோவில்கள்ல அன்னதானம் கொடுக்கலாம். அப்படி முடியல அப்படிங்கிற பட்சத்துல வீட்டுல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்களோ ரொம்ப எளிமையா சாதம் சாம்பார் செஞ்சிருந்தா கூட போதும். ரோட்ல போறவங்க யாருன்னே தெரியாதவங்களா இருந்தா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி பண்ணும்போது தைப்பூச தினத்தன்னைக்கு முருகப்பெருமானே உங்களோட வீட்டுக்கு வந்து நீங்க கொடுக்குற அந்த நெய்வேத்தியத்தை மனதார ஏற்றுக்கொண்டார். நம்மளோட வேண்டுதல்கள் எல்லாமே சீக்கிரமாவே நிறைவேறும் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். அதனால தைப்பூச தினத்தன்னைக்கு அன்னதானம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒன்று. தைப்பூச விழா நம்ம நாட்டுக்குள்ள மட்டும் கொண்டாடப்படக்கூடிய விழா கிடையாது. உலக நாடுகளே கொண்டாடப்படக்கூடிய தமிழ் கடவுளின் தைப்பூச விழா இது. உலக நாடுகள்ல தமிழர்கள் எங்க இருந்தாலும் இன்றைய தினம் ஒருவித உணர்வோட இந்த தைப்பூச விழாவை கொண்டாடுவாங்க.
எல்லாமே நான் டீட்டெயில்டாக சொல்லிட்டேன். விரத முறை, பூஜை வழிபாடு எப்படி பண்ணணும், கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். எந்த மாதிரி நிவேதனமெல்லாம் வைக்கலாம், எந்தெந்த மலர்கள்லாம் அர்ச்சனை பண்ணணும், அலங்காரம் பண்ணணும், இதெல்லாமும் நான் சொல்லியிருக்கேன். அன்னதானம் அப்படிங்கிறதும் ரொம்ப அவசியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். அதோட வழிபடும் நேரம், விரதத்தை முடிக்கக்கூடிய நேரம், இப்படி எல்லாத்தையும் நான் மென்ஷன் பண்ணி சொல்லிட்டேன். ஆனா பெண்கள் அப்படின்னு வரும்போது இந்த மாதவிடாய் அப்படிங்கிறத பெரிய பிரச்சனையா பார்க்கிறோம். அப்படி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஒரு இயற்கையான ஒன்று. இயற்கையை மாற்ற வல்லவர் யாருமே கிடையாது. அதனால பெண்கள் சப்போஸ் அந்த தைப்பூச தின தன்னைக்கு மாதவிடாய் நேரம் அந்த காலம் வந்துடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல வீட்டுல இருக்கிறவங்க அபிஷேக வழிபாடு செய்யலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து கடைசியா தைப்பூச தினத்தன்னைக்கு நம்மளால முருகப்பெருமான வழிபாடு செய்ய முடியலையே அப்படிங்கிற வருத்தம் மட்டும் வேண்டாம். வீட்டில் விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க அன்றைய தினம் கம்பல்சரி முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அதனால வீட்டில் இருக்கிறவங்க அபிஷேக ஆராதனை செய்யட்டும். அப்படி வீட்டில் யாருமே இல்லைங்க அப்படிங்கிற பட்சத்துல அப்படியே விட்டுடுங்க. உங்களோட மாதவிடாய் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுக்கு முறையான அபிஷேக ஆராதனை வழிபாடு செய்யலாம். மாதவிடாய் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் செஞ்சு நீங்க என்ன வழிபாடு செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எல்லாரும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தா நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாட்கள் இருக்க போறீங்க, அவ்வளவுதான். இதுல பெரிய தப்பு எதுவுமே கிடையாது. இதுல வருத்தப்பட்டு நம்ம ஃபீல் பண்றதுக்கும் எதுவும் கிடையாது. இது ஒரு இயற்கையான ஒரு விஷயம், பெண்கள் எல்லாருக்கும் இருக்கக்கூடியது. அதனால முருகப்பெருமானுக்காக இன்னும் ஒரு நாலு நாள் எக்ஸ்ட்ரா விரதம் இருக்கிறதுல தப்பு கிடையாது. இது வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க சப்போஸ் அந்த நாள்ல இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற வருத்தம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இதை பதிவு பண்ணியிருக்கேன். நாற்பத்தி எட்டு நாட்கள் அசைவம் சாப்பிடாமல் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்திருப்போம். கூடுதலா இன்னும் ஒரு நாலு நாள் இருந்துட்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செஞ்சு கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்களுடைய விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம். மாதவிடாய் நேரம் அப்படிங்கிறது பெரிய தவறும் கிடையாது, அதுக்காக வருத்தப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. தைப்பூச விழா இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல வரப்போது. நாற்பத்தி எட்டு நாட்கள் கம்ப்ளீட்டா விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கும். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, பதினோரு நாட்கள் இருந்திருக்கீங்க, இந்த மாதிரி ஒன்பது அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட விரதத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. இப்படி எதுவுமே நாங்க விரதம் இருக்க முடியல, கடைசியா அந்த தைப்பூச தினத்தன்னைக்கு மட்டும் இருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா தாராளமா இருக்கலாம். அன்னைக்கு நாள் முழுக்க உபவாசம் இருந்து வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோல தைப்பூசம் பற்றியும் தைப்பூச வழிபாடு பற்றியும் தைப்பூச வழிபாடு எந்த நேரத்துல பண்ணணும் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Kavinthanu Vlogsக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Bye from Thulasi.